இப்ப சஞ்சாலம் வருமா கேஸ் அது இல்லம்மா இது பிளேட் கேஸ் இல்லம்மா இது ஒரு நோயாளியை நாம குணப்படுத்தணும் அதுக்குதான் ஓ உதவி தேவை அந்த கீத்து வைக்கணுமா சொல்லு ஒரே கீசு இந்த கீசுறதை தவிர வேற ஒண்ணுமே தெரியாது உனக்கு ஆமா இந்த நித்தியானந்தம்னு ஒரு ஆள கொஞ்ச நாளைக்கு முன்னால் நீ கத்தியால அரை குத்து போனியே நெனைவருக்கு அவனுக்கு ஆஹ் நித்யானந்தம் அந்தாள் படா சோமாரி ஆச்சு ஆஹ் சோமாரி தான் அவன் அவன் இப்ப எப்படி இருக்கான் தெரியுமா எப்படி இருக்கிறான் கைது தினம் ராத்திரி ஏழு மணி ஆச்சுன்னா போறோம்

இனிமே ஒன்னால அவரை கொலை பண்ண முடியாதுங்கிற தைரியம் அவருக்கு வரணும் அதுக்கு நீ செத்து போயிட்டா அவருக்கு இந்த தைரியம் வந்துரும் நான் சாவனமா இன்னும் விளையாடியா விளையாடுவேண்ணா யாருகிட்ட தான் விளையாடுதுங்கிற ஒரு முறை கிடையாதுதான் எனக்கு விளையாடால கீசர் உங்ககிட்ட நான் விளையாடுவேனா அதான பாத்த ஒரு ஆளை விட்டு உன்னை கொலை பண்ற மாதிரி நடிக்க சொல்றேன் நீ செத்து போற மாதிரி நடி அத பார்த்த உடனே அவருக்கு பயம் தெளிஞ்சு பைத்தியம் குணமாயிடும் செத்து போறியா உ எனக்கு அம்மா துட்டு தரு எவ்வளவு உடம் ஆயிரம் ரூபாய் கூட ஒரு பிளேட் கொடுத்துறேன் தெய்வம் எனக்கு ஒரே ஒரு ஆசையா கேட்கமா தடவை தொட்டு பாக்கறேன் உதவி செஞ்சிருக்க உனக்காக நான் எது வேணாலும் செய்ய தயாரா இருக்கேன் என்ன செய்யணும் சொல்லு நித்யானந்தன் ஒரு பைத்தியம் அவரை குணப்படுத்தணும் அதுக்கு நீ ஒரு கொலை செய்யணும் என்ன நான் விளையாடுறியா நிஜம் கொலை இல்ல பொய் கொலை ஓஹோ கொலை செய்யற மாதிரி நடிக்கி சொல்றியா அப்ப குடிகார மாதிரி நடிச்சேன் இப்ப கொலைகார மாதிரி நடி வெறும் நடிப்பு தான்டா டேய் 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 மாட்டேன்னு சொல்றாயா பிளீஸ் டேய் அவனுக்கு அட்வான்ஸ் கூட கொடுத்துட்டேன்டா டே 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 வெறும் அடிப்புதான்டா ப்ளீஸ் ஆல் ரைட் ஆலை காமி கடிச்சு கொதிப்பேன் வெரி குட் நல்லா கொதிரனும் நிச்சயமே இல்ல அதுக்கு நான் ஒரு நல்ல ஏற்பாடு பண்ணிட்டேன் அதான் ரவுடி ரங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கானே தான் கில்லாடி பிரபு அவரை பார்த்தா சாதாரணமா தான் இருக்கு கில்லாடி மாதிரி தெரியுங்கயே நீங்க கூட பார்த்தா பெரிய மனுஷனா இருக்கீங்க நினைச்சமான பெரிய மனுஷனா பார்க்கறதுக்கு அப்படிதான் இருப்பான் ஆனா பயங்கரமானவன்

என்ன அவங்க ஆளு சட்டையை பிடிக்கிறான் வேட்டிய பிடிச்சா பேச்சுவார்த்தை முறிஞ்சு அங்க ஒண்ணு வரலன்னு நினைக்கிறேன் பிரபு ஐயோ, ஆச்ச உற்றுவான

பாப்பா பிரபு சௌக்கியமா அருண் நம்ம மெட்ராஸ் பிரான்ச்சுக்கு பிரபுவ மேனேஜரா போட போறேன் குடிகார் நானும் நாணயமானவன் தானே இருந்துட்டு போகட்டும் சரிப்பா விஷ்யூ பெஸ்ட் ஆஃப் லக் அப்பா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் சொல்ல நான் அப்புறம் வந்து உங்களை பாக்குறேன் நீ இருப்பா என்ன அருண் பிரபு இருந்தா என்ன அவனும் நம்ம ஃபேமிலியில ஒருத்தான் சும்மா சொல்லு ஒண்ணு இல்ல வந்து தங்கச்சி சாந்தி இருக்க யாரையாவது லவ் பண்றா அது எப்படிப்பா கரெக்டா சொல்லிட்டீங்க இந்த காலத்து பிள்ளைகளுக்கு மெயின் சப்ஜெக்ட் லவ் தானடா சாரி நான் ஒன்னு சேர்த்து சொல்லல யூஆர் ஏ குட் பாய் அப்பா வந்து சும்மாடா ஏதோ நீ தான் காதலிச்ச போனா போகுதுன்னு விட்டேன் எல்லாருமே அதை பண்ண ஆரம்பிச்சா எப்படி ஏன் சொல்றது சரிதானே இதுல நான் என்ன சொல்றது சரி சரி யார் அந்த பையன் அதான்ப்பா பா தெரியல ஏதோ ஒரு காரணத்தினால தன்னை பத்தி எதையுமே நம்ம வீட்டுல சொல்ல வேண்டாம்னு அவளோட அங்கதான் எனக்கு டவுட்டா இருக்கு அவன் நல்லவனா இருந்தா ஏன் மறைக்கணும் திருடனும் அயோக்கியனும் தான் இப்படி திரைமறை வேலை செய்வான் இல்லப்பா என் தங்கச்சி எந்த காலத்துல ஏமாறவே மாட்டான் நீ என்னதான் சொல்லு எனக்கு நம்பிக்கை இல்லை இந்த விவகாரம் வீட்டுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறா ஒழுக்கம் தான் இருக்கணும் இருக்காது என் தங்கச்சி காதலிக்கிறவன் ஒரு முத்தமனா தான் இருப்பான் பாப்போமா பாப்போம் எவ்வளவு பெட் கட்டுறேன் ஆயிரம் ரூபாய் ஓகே பிரபு இதுக்கு நீதான் மத்தியஸ்தம் நான் இதுக்கு மத்தியஸ்தம் வேண்டாம் சார்

உன் காதலனோட ஊரு பேரு குடும்பம் எல்லா விவரத்தையும் எடுத்து போடு பிரபுவே திருப்பி சார் சொல்லலாமா அவரையம் நீ சொல்லு அவர் சொன்னா சொல்றேன் இதுல மத்தியஸ்தர் பர்மிஷன் எதுக்காக உங்க காதல கேளுங்க அவரு பர்மிஷன் கொடுத்தா சொல்லுங்க அவர் நிச்சயமா பர்மிஷன் கொடுப்பார் சாந்தி சீக்கிரமா அவர் யார் என்னங்கிற விவரத்தை சொல்லும் பிரபு தெரியற வரைக்கும் அந்த பணத்துக்கு நீதான் பொறுப்பு பணத்துக்கு மட்டுமா இந்த பந்தயத்துக்கும் நிர்ணயிக்க போற பந்தய பணமே இதுதான் வேடிக்கையே தான் இருக்கு குற்றவாளியா நீதிபதியா பிரபு கொஞ்ச நாளைக்கு இந்த விஷயத்தை மூடி வைக்கிறது சாந்திக்கு போன் பண்ணி நீதான் காதல்ங்கிறத கொஞ்ச நாள் பொறுத்து சொல்லலாம்னு சொல்லிட பக்குவமா பேசு காதலைனால எங்க அண்ணாவும் அப்பாவும் உங்ககிட்ட பெட் கட்டிட்டாங்க இப்போ நீங்க சொல்ற பதிலை வச்சுதான் நான் பேசணும் நான் தான் காதலிக்கிறேன்னு சொல்லிட்டுமா இல்ல வேண்டாமா என் மேல உங்க அப்பா ரொம்ப நல்ல அபிப்பிராயம் வச்சிருக்காரு நீயும் நானும் நேசிக்கிறது அவருக்கு தெரிஞ்சா என்ன பத்தி அவர் என்ன நினைப்பாருன்னு எனக்கு புரியல அது சரி சாந்தி சாந்தி நம்ம நம்ம மனசுக்கு எது நல்லதுன்னு படுதோ அதை சொல்லித்தான் தீரணும் இல்லை ஆனா அதை பழைய பார்த்து சொல்லணும்

பிரபு பாபா இன்னைக்கு ஒரு விசேஷம் அதுக்கு தீர்ப்பு சொல்ல வேண்டிய நாள் இன்னைக்கு தான் பணம் பயில இருக்குல்ல சாந்தி தன் காதலன் கிட்ட பர்மிஷன்

இது நல்ல வேடிக்கப்பா பிரபு நாங்க நீதிபதி ஆக்கிடுமா யூப் மேன் அருண் நான் அது ரொம்ப கரை தான் ஜெயிச்சேன் பிரபு பந்தயப்படத்தை கொடுத்துரும் ஏடா உனக்கு என்ன துணிச்ச நீ யாருங்கறது உனக்கு தெரியும் எனக்கு தெரியும்

நீ வாழ்நாள் எல்லாம் சந்தோஷமா இருக்கணுங்கிறதாமா ஆசை ஆனா இவனை கல்யாணம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு நிமிஷமும் வாழ்க்கை உனக்கு நரகம் ஆயிடுமா இந்த மாதிரி எல்லாம் பயப்படாதீங்க எதுக்காக இப்படி பேசுறீங்க என்பதா நீ புரியாம பேசுற உனக்கு உண்மை தெரியாது என்ன பெரிய உண்மை அது எல்லாருக்கும் தெரியும்படியா சொல்லுங்க பாக்கல சொல்ற சாந்தி சொல்றேன் பிரபு ஒரு குடிகார குடிச்சு குடிச்சா உடம்பே குட்டிச்சவரா போச்சு இனிமே அவனால குடிக்காம வாழவே முடியாது

உங்களை என்ன போறீங்க மக வாழ்க்கைய மையமா வச்சு விளையாட்டு நீதிபதி ஆக்கினே அது வந்து முடிஞ்சு போச்சு இப்ப நீ சொல்ல போற தீர்ப்புலதான் இந்த வீட்டினுடைய அமைதியே அரங்கிருக்கு சொல்லுப்பா ஏன் பேசாம இருக்கீங்க சொல்லுங்க பிரபு சொல்லுங்க இது ஒரு விசித்திரமான சிக்கல் வினோதமான வழக்கு இந்த வழக்குக்கு நான் தான் திருப்பி சொல்லணும் என் நஞ்சத்திலிருந்து வெடிச்சு வர்ற ஒவ்வொரு வார்த்தைக்கு இப்ப விலை உண்டு அந்த விலையும் நான் தான் நிர்ணயம் பண்ணணும் எல்லாரும் கேளுங்க நான் ஒரு குடிகாரன் பஞ்சமா பாதகன் மரணத்தின் வாசலிலே நிற்கும் ஒரு நோயாளி சார் ஜெயிச்சது நிஞ்சனம் உங்க பொண்ணு காதலிச்சது ஒரு அயோச்சனும் அருள் சாக போறது தெரிஞ்சிருந்து ஏன்டா என் தங்கையை காதலிச்சேன்னு நீங்க கேட்டீங்க பாருங்க மன்னிச்சங்க ஆஹ் நாம டாக்டர் சோமாரி எப்படி அடப்பாரு நீங்க இங்க வந்து ஆஸ்பத்திரி விசாரிச்சேன் நான் அவுட் ஆயிட்டேன் சொன்னாங்க எவன் சோமாரி நான் அவுட் ஆயிட்டேன்னு சொன்னவன் அதாவது வெளில பாருதான் சொன்னாங்க

குருவத்துல கொஞ்சமாவது ஒத்துமை இருக்குமே ஒரே கையில இருக்கு அஞ்சு பேருல ஒரே சைஸ் இருக்குதா இவன் கெட்ட வரும் சுண்டு வரும் இவன் அண்ணன்தான் நிஜமாவே உங்க அண்ணன் தானா சார்

நான் போட்டில கலந்துக்கல பிரகாஷ்கு என்னுடைய வாழ்க்கைக்கு போயிட்டு வரீங்க இப் ஆல்ரைட் நான் போட்டிவா எடுத்துக்கிறேன் ஏன் சார் ஜெயிக்க தேங்கா இந்த விளையாட்டு பந்தயத்துல கூட நீ கைன் பேசாப்போ நீ வேணா பாரு ரீட்டா இந்த வருஷம் கார் ரேஸ்ல நான் அருண ஜெயிக்காம வீடு திரும்பவே மாட்டேன் ஆமா வருடம் வருடம் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறியே தவிர நீ ஜெயிக்கிறதே இல்ல பாவம் ரீட்டா நீ கார் ரேட்ல ஜெயிச்சாதான் உன்ன கல்யாணம் பண்ணிக்கிறது அவன் முடிவு பண்ணிட்டா நீ என்னைக்கு ஜெயிக்கப் போறியோ அவ உனக்கு என்னைக்கு மாலை போட போறாளோ எனக்கு நம்பிக்கை இல்ல ஆமா டாஸா உனக்கு ஆ நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் இந்த வருஷம் கார் பண்டையத்துல நீ ஜெயிக்கல அப்புறம் என்ன குறை சொல்லி பிரயோஜனம் இல்ல அம்பேல் தான் அதுக்கு அவசியம் இல்ல அறியிட்டா இந்த வருஷம் நீ பிரகாஷ் கழுத்துல மாலை போட்டு தான் திறணும் அவன்தான் ஜெயிக்கப் போறான் எப்படி அருண் போட்டியில கலந்துக்க போறது இல்லேன்னு சொல்லிட்டான் இந்த வருஷம் கார் ரேஸ் தான் வர போறதில்ல என்ன அருண் கலந்துக்கவே போறது இல்லையா அப்புறம் என்ன எடுத்துட்டு வந்திருக்க ரொம்ப சீப்பா இருக்க நல்லா இருக்க எவ்வளவு விலை கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன் இத போய் சீப் சொல்றீங்களே இல்ல இந்த வருஷம் உங்க அண்ணன் பிறந்த ரொம்ப சிறப்பா கொண்டாடு எவ்வளவு பண செலவானாலும் பரவாயில்ல அவ ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணும் ஏன்னா அவனுக்கு இந்த வருஷம் தான் கடைசி சொல்றீங்க இன்னொருத்தர விளையாட்டு கூட அப்படின்னா பேசாதீங்க எல்லாம் சொல்லாதீங்க நிர்மலா நான் இல்லாதது எதையும் சொல்லல என் கண்ணால தான் சொல்றேன் நான் நம்ப மாட்டேன் என் கண்ணனு கல் அந்த ஆண்டவனே வந்து என்கிட்ட சொன்னால் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னா என் பேச்சு உனக்கு நம்பிக்கை இல்லை நான் போய் சொல்றேன் நினைக்கிறேன் அப்படித்தானே காரணம் நான் சொல்ல இல்ல நீ நமக்குள்ள இருக்கிற உறவு மேல வச்சு சொல்லு சொல்றேன் உங்க தங்கச்சியே எங்க அண்ணனுக்கு கட்டி வைக்க நீங்க விரும்பல அதனால்தான் அவர் மேல படியெல்லாம் சுமத்துறீங்க ஏனோ தெரியல அவரை இதையெல்லாம் பாவி என் தங்கச்சி பெரிய இடத்துல வாழ்க்காக நானா இல்லாத பணியை சொல்றேன் அவ்வளவு கேடு கட்ட

മന്നിച്ചിരുക്കാ വരേ